சீனிக்கிழங்கு மட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கூடவே நமக்கு ஒரு கப் அவல் இருந்தால் போதுங்க. இதை நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்காக கால் கடுக்க நின்று கஷ்டப்பட்டு செய்யணும் அப்படிங்கிற கஷ்டமும் இருக்காதுங்க. இப்போ நாம் இதே போல் சீனிக்கிழங்கை கழுவி எடுத்துக்கலாம். சீனிக்கிழங்குல நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சுகர் வியாதி இருக்கிறவங்க கூட சீனிக்கிழங்கை தாராளமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சீனிக்கிழங்கை நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுத்தா கூட அவ்வளோ ஹெல்த்தியானது. இப்போ இந்த சீனிக்கிழங்கை இதே போல் மேலே இருக்கக்கூடிய தோல் மட்டும் நம்ம இதே போல் சீவி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. சீனிக்கிழங்கை நம்ம இதே போல் தோல் சீவி எடுத்துகிட்டு ஒரு முறை தண்ணியில் கழுவி எடுத்துட வேண்டியது தான். இப்போ இந்த சீனிக்கிழங்கு நான் இதே போல் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் இதுக்காக ஒரு சீனிக்கிழங்கு வச்சு செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நான் சீனிக்கிழங்கை இதே போல் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஒருவேளை இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு பிடிக்கலன்னா சீனிக்கிழங்கை துருவி கூட நம்ம செஞ்சுக்கலாம். காய் சீவுறதுக்காக வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் வச்சு நம்ம துருவணும்னா இந்த சீனிக்கிழங்கு சின்ன சின்ன துகள்களாக நமக்கு வரும். அப்படி கூட நம்ம வச்சு செஞ்சுக்கலாம். அல்லது நீங்கள் இதே போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டும் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கிழங்கு எல்லாத்தையும் அப்படியே நம்ம இதில் போட வேண்டியதான். இந்த கிழங்குலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால நாம் இதில் நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு முறை கிழங்கை பல்ஸில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு கொர கொரப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். அப்படி நம்ம தண்ணி சேர்த்து அரைக்கும் போது நல்ல பேஸ்ட்டாக அரைஞ்சு கிடைக்கும். இப்போ நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது அரைக்கிறதுக்கு அரை டம்ளர் அளவு தண்ணி மட்டும்தான் நமக்கு தேவைப்பட்டுச்சு. மிச்ச தண்ணி எல்லாமே அந்த கிழங்குலேருந்து வரக்கூடிய தண்ணி தாங்க. ஒருவேளை நீங்கள் துருவி எடுத்தீங்கன்னா இப்படியெல்லாம் செய்யவே தேவை கிடையாது. ஜஸ்ட்டு துருவிட்டு அப்படியே நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் 1/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் துருவி வச்சுருக்கக்கூடிய வெல்லமும் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம எந்த கப்பில் நாட்டு சக்கரை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கடாயை சூடு பண்ண ஆரம்பித்த உடனேயே இந்த தண்ணியிலேயே இந்த நாட்டு சக்கரை எல்லாமே கரைஞ்சி வர ஆரம்பிக்கும். தண்ணி நமக்கு ஒரு தடவை கொதிச்சு வந்தால் போதுங்க. அந்த டைம்லேயே இந்த சர்க்கரையும் கரைஞ்சி வந்துடும். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உடனடியாகவே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நம்ம தண்ணி சேர்த்தமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். வறுத்த அரிசி மாவு, வறுக்காத அரிசி மாவு இப்படி எதுவாக இருந்தாலும் ஓகே தான். நான் இன்றைக்கி வறுக்காத அரிசி மாவு தான் ஒரு கப் அளவு எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியிலே இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இதே போல் நம்ம செஞ்சால் போதும். ஜஸ்ட்டு நாம் இதில் கரைச்சி விட்டுக்கிறோம், அவ்வளவுதான். நம்ம நாட்டு சர்க்கரையை நல்லா கரைச்சி வச்சுக்கிறதால இந்த அரிசி மாவில் நல்லா கலந்து வரும். அதுக்காக தான் முதல்லயே நம்ம தண்ணியை நல்லா சூடு பண்ணி வச்சுட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணோம். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த கிழங்கையும் அப்படியே நம்ம இதில் தூக்கி கொட்ட வேண்டியதான்.
இப்போவே கடாய் நல்லா சூடாக தாங்க இருக்கும். இந்த சூட்டுலேயே இந்த கிழங்கையும் இந்த மாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். கிழங்கு நல்லா வேகணும், மாவு நல்லா வேகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு இந்த சூட்டுலேயே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சா போதும். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் அரை கப் அளவு தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஒருவேளை நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் சேர்த்துக்கலன்னா துருவின தேங்காயை அப்படியே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதே போல் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தேங்காயில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இதே போல் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சா போதும். அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் எல்லாத்தையும் இதில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாங்க. இதில் நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கிறதால நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது ஒரு கப் அளவு அவல் எடுத்து வச்சுருந்தேன். அவல் சிவப்பு அவலாக பார்த்து சேர்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. வெள்ளை அவலை விட சிவப்பு அவல் தான் நல்ல டேஸ்ட்டும் இருக்கும், அதே சமயத்தில் நல்ல சத்தும் உடையது. இப்போது இதில் கால் கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துட்டு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது கை வச்சே நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த நாட்டு சக்கரை அவல் எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும். உங்ககிட்ட வாழைப்பழம் இருந்துச்சுன்னா இது கூட நீங்கள் 2 வாழைப்பழம் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம், அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட வாழைப்பழம் இல்லை, அதனால் நான் அதை சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துலேயே அவல் இந்த தண்ணியிலேயே நல்லா ஊறி வந்துடும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது, அவல் ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். கொஞ்சம் தண்ணி நம்ம ஊற்றினாவே அவல் அந்த எல்லா தண்ணியையும் குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம இதே போல் ஒரு கடாயோ அல்லது ஒரு பாத்திரமோ எடுத்துக்கலாம். இதில் வாழை இலையை இதே போல் நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப பரந்த பாத்திரமாக எடுக்காமல் குடுவை மாதிரி இருக்கக்கூடிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இதில் 3 வாழை இலை வச்சுருக்கிறேன். ஒரு வாழை இலையை வைக்கும்போது குறுக்காக வச்சுக்கோங்க, இன்னொரு வாழை இலை வைக்கும்போது இதே போல் நெடுக்கு குறுக்குமாக நம்ம வச்சுக்கலாம். இப்படி நம்ம வைக்கும்போது நம்ம இதை வேக வைக்கும்போது கூட கொஞ்சம் கூட அந்த கடாயில் ஒட்டவே ஒட்டாது. இது வெந்து வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் கரியாமல் தீஞ்சு போகாமல் அது அவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கும். இப்போ வாழை இலை எல்லாத்தையும் நம்ம அடுக்கி வச்சுட்டோம். இப்போ நம்ம கலக்கி வச்சுக்கக்கூடிய இந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, இது வேகவே இல்லை, ஜஸ்ட்டு சூட்டோடு நம்ம இதே போல் கிளறி வச்சுருக்கிறோம், அவ்வளோதான். இப்போ இதை கரண்டியில் எடுத்து நம்ம இதே போல் வச்சு விட வேண்டியதுதான். வீட்டில் சீனி கிழங்கும் அவலும் கொஞ்சம் அரிசி மாவும் இருக்குது. ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்ணும், ஹெல்த்தியாக எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். முதல்ல நம்ம 4 கரண்டி மாவு தான் இதில் எடுத்து போடணும். எல்லா மாவையும் எடுத்து போடக்கூடாது. நம்ம இப்போ கிளறி வச்சுருக்கக்கூடிய மாவில் பாதி மட்டும் எடுத்து போட்டால் போதும். எடுத்து போட்டதுக்கப்புறமா இந்த கரண்டி வச்சு இதே போல் நம்ம அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த அவல் இருக்கு இல்லைங்களா, அதுவும் இதே போல் மேலே எடுத்து வச்சுக்கலாம். அவல் எடுத்து வைக்கும்போது நம்ம எல்லாத்தையும் அப்படி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் வச்சு இதே போல் நம்ம வச்சு விட்டாவே போதும். இந்த ஷேப்பில் தான் இருக்கணும்னு கிடையாது. வாழை இலையில எங்கெல்லாம் அது இருக்க முடியுமோ அந்த இடத்துல எல்லாம் அது தானாகவே உட்காந்துக்கும். இப்போ நம்ம இடையில மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அவல் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம். அவல் கொஞ்சம் கூட மிச்சமே இல்லை, எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையும் மேலே இதே போல் எடுத்து வச்சுக்கலாம். 4 கரண்டி மாவு தான் நம்ம கீழே வச்சுருந்தோம். மிச்சம் ஒரு 4 கரண்டி மாவு அளவுக்கு இருக்கும். அது எல்லாத்தையும் கை வச்சு வலிச்சு இதே போல் நம்ம ஒப்பி விட்டோம்னா கரெக்டாக அது மேலே இப்படியே இருக்குங்க.
இப்போ எல்லாத்தையும் நம்ம இதே போல் வச்சு விட்டுட்டோம். உங்களுக்கு தேவைப்பட்டதாக நீங்கள் மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி விட்டுக்கோங்க. அப்போ இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ மாவு எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் அப்படியே டைரெக்டாக எடுத்து வைக்க வேண்டியதான். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடிப்பகுதி மட்டும் சீக்கிரமாக வெந்துடும், மேலே இருக்கக்கூடியது வேகாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே இதே போல் ஒரு இலையை வச்சு விட்டால் போதுங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டு விட்டுறலாம். உள்ளே இருக்கக்கூடிய இலையை தள்ளிட்டு கரெக்டாக கொஞ்சம் கூட அந்த ஆவி வெளியே வராத மாதிரி நம்ம மூடி போட்டு விடணும். இப்போது நல்லாவே வெந்து வந்திருக்கு. நான் இதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுருந்தேன். லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுருந்தாங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். நம்ம இந்த மாதிரி இலையை எடுத்து பார்த்தாவே தெரியும் மேலெல்லாம் நமக்கு நல்லா வெந்து இருக்குதா அப்படின்னு. மாவோட நிறம் நல்லா சேஞ்சாக இருக்கும். நம்ம வைக்கும்போது நல்லா வெள்ளையாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக எல்லோவாக இருந்துச்சு. இப்போ நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் நிறம் கொஞ்சம் டார்க்காகவே நமக்கு தெரியும். சட்டியில் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு மேலே ஏற்கனவே வெடிப்புகள் இருக்குது. அந்த வெடிப்புகள் இருக்கக்கூடிய வாக்குலேயே நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நான் அப்படி தான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து கொடுத்தோன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். நம்ம அந்த இடையில வச்சுருக்கக்கூடிய அவல் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது கூட சேர்த்து சாப்பிடும்போது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.